வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். தமிழக ஆளுநர் திரு RN Ravi புதுதில்லியில் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். குற்றவியல் வழக்கு விசாரணையை விரைவுபடுத்துமாறு அனைத்து மாநிலங்களையும் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டப் பணிகள் மத்திய அரசின் அனுமதி பெற்றதிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள் முடிக்கப்படும் என சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் கூறியுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி வெற்றிபெற 359 ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். புதுதில்லி சென்றுள்ள தமிழக ஆளுநர் திரு RN Ravi இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின்போது பிரதமருடன் பயனுள்ள ஆலோசனை மேற்கொண்டதாக ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாநில மக்கள் தமிழ் மொழி, இலக்கியம் மீது அளவற்ற அன்பு செலுத்தும் பிரதமருக்கு தமிழக மக்கள் சார்பில் ஆளுநர் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பான செயலிகளை அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் பயன்படுத்த வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இன்று இந்த சட்டங்களை அமல்படுத்துவது குறித்து தேசிய குற்ற ஆவண காப்பக அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து அவர் பேசினார். தொழில்நுட்ப பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்த அவர், அனைத்து குற்றவியல் வழக்குகளிலும் விசாரணை நடைமுறையை விரைவுபடுத்துமாறு அறிவுறுத்தினார். மேலும் குற்றவியல் கண்காணிப்பு கட்டமைப்பு செயல்முறையின் முன்னேற்றம் குறித்து மூத்த காவல்துறை அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதுடன் பயோமெட்ரிக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துமாறும் திரு அமித் ஷா வலியுறுத்தினார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவிக்க தூதரக ரீதியில் விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில், ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 17 மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மீனவர்களின் 2 விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த 20ஆம் தேதி நாகை மாவட்டம் கோடியக்கரையைச் சேர்ந்த மீனவர்கள் மீது இலங்கையைச் சேர்ந்த அடையாளம் தெரியாத நபர்கள் தாக்குதல் நடத்தியிருப்பதையும் முதலமைச்சர் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மீனவர்கள் மீதான இதுபோன்ற தாக்குதல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறும் திரு மு.க. ஸ்டாலின் வெளியுறவுத்துறை அமைச்சரை கேட்டுக் கொண்டுள்ளார்.
கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர் பணிக்கான செட் எனப்படும் மாநில தகுதித் தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியமே நடத்தும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல்கலைக்கழக மானியக் குழு மூலம் நடத்தப்பட வேண்டிய தேசிய தகுதித் தேர்வான நெட் தேசிய தேர்வு முகமை மூலம் நடத்தப்படுவதைப் போல செட் தேர்வும் தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படும் என கூறியுள்ளார். இணையவழி தேர்வு உட்பட இதற்கான நிர்வாக மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் வாரியத்திடம் போதுமான அளவு உள்ளதாகவும் திரு கோவி செழியன் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசின் அனுமதி கிடைக்கப் பெற்றதிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள் பணிகள் முடிக்கப்படும் என சென்னை மெட்ரோ ரயில் திட்ட மேலாண்மை இயக்குநர் திரு சித்திக் தெரிவித்துள்ளார். கோவை மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து கோவையில் இன்று அதிகாரிகளுடன் ஆய்வு செய்த பின் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
கோயம்புத்தூர் மற்றும் மதுரைக்கு ஒரு ஒருங்கிணைந்த திட்டமாக நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். மொத்தம் கோயம்புத்தூருக்கு வந்து 10,740 கோடி செலவிலும், மதுரைக்கு 11,340 கோடி செலவிலும் ஒருங்கிணைந்த திட்டம். இந்த எலிவேட்டட் காரிடார்ல செயல்படுத்தப்படும் திட்டம் வந்து சராசரியாக 3 ஆண்டுகள் இம்ப்ளிமெண்டேஷன் டைம். அதுல வந்து கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் முதல் 2 ஆண்டு வந்து நிலம் அக்விசிஷன் பண்றதுலையும், sewer line, underground power lines இதெல்லாம் போன்ற யூட்டிலிட்டிஸை ஷிஃப்ட் பண்றதுலையும் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துல 2 ஆண்டு ஆகுது. அந்த பணிகளை வந்து முன்கூட்டியே நாம வந்து திட்டமிட்டு அதுக்கு எப்படி வந்து யூட்டிலிட்டியை ஷிஃப்ட் பண்றது, லேண்ட் அக்விசிஷன்ஸ் வந்து இப்போவே நம்ம வந்து அதுக்கு தேவையான நடவடிக்கைகள், ஆயத்த பணிகளும் ஆரம்ப கட்ட பணிகளையும் மேற்கொள்வதற்காக ஆய்வுக்கூட்டம் வைத்திருந்தோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலைப்பகுதியில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களின் பிரச்சினைக்கு உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகு நிரந்தர தீர்வு காணப்படும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு கூறியுள்ளார். நிலச்சரிவால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு சமுத்திரம் ஊராட்சிப் பகுதியில் தற்காலிக வீடு கட்டும் பணியை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இப்பகுதியில் பட்டா இல்லாத வீடுகள், பட்டா இருந்தும் வெளியேற விரும்புவோர் குறித்த கணக்கெடுப்பு நடைபெற்று வருவதாகவும் திரு எ.வ. வேலு தெரிவித்தார்.
சேலம் ரயில்வே கோட்டத்தில் உள்ள ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்படுவதன் மூலம் ரயில்வே துறைக்கு வருவாய் ஈட்டப்பட உள்ளதாக கோட்ட ரயில்வே முதுநிலை வணிக மேலாளர் திரு பூபதி ராஜா தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார்.
சேலம் டிவிஷன் சொல்லணும்னா ஒரு 15 ஸ்டேஷனில் நம்ம அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் மூலமாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஷன்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பேசஸ் கிடச்சிட்ருக்கு. ஸ்டேஷனை வந்து நாங்கள் நவீனப்படுத்திட்டு இருக்கிறதுனால நிறைய ஸ்பேஸ் கிடைக்கிது. இப்போ பார்க்கிங்க்கு, அதே போல் வந்து கடைகள் வைக்கிறதுக்கான நிறைய ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து பொதுமக்களோட பேசஞ்சர்ஸுக்கு பயன்பாடு அளிக்கிறதோடு சேர்ந்து ரயில்வேக்கு வருமானத்தை ஈட்டுறதுக்கும் வந்து உதவியாக இருக்கும்.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து காளிங்கராயன் வாய்க்கால் பகுதி இரண்டாம் போக பாசனத்திற்காக நாளை முதல் தண்ணீர் திறந்துவிட மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. மொத்தம் 120 நாட்களுக்கு திறந்துவிடப்படும் தண்ணீரின் மூலம் பவானி, ஈரோடு, மொடக்குறிச்சி மற்றும் கொடுமுடி வட்டங்களில் உள்ள 15,743 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். 1964ஆம் ஆண்டு ஏற்பட்ட புயலின்போது தனுஷ்கோடி நகரம் பேரழிவுக்கு ஆளானதன் 60வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. புயலில் உயிரிழந்தோருக்கு மீனவர்கள் அஞ்சலி செலுத்தினர்.
1964ஆம் ஆண்டு அந்தமான் பகுதியில் உருவாகிய தீவிர புயல் தனுஷ்கோடியில் டிசம்பர் 24ஆம் தேதி அதிகாலை கரையை கடந்தது. கோர புயலின் காரணமாக தனுஷ்கோடி நகரமே கடலில் மூழ்கி அங்கு வசித்த ஏராளமான மக்கள் பலியாயினர். தனுஷ்கோடியில் ரயில் நிலையம், கோவில், தேவாலயம் போன்ற பகுதிகள் மட்டுமே மிச்சம் காணப்படுகின்றன. புயல் வீசிய 60வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து தனுஷ்கோடியில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக உயிர் நீத்தார் நினைவஞ்சலி மற்றும் கடல் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சிகள் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அந்த பகுதியில் உள்ள ஏராளமான மீனவ மக்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திகேயன்.
மாவட்டச் செய்திகள். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் ஊடக மையம் மூலம் போதையில்லாத தமிழ்நாடு என்ற தலைப்பிலான விழிப்புணர்வு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பாராட்டு சான்றிதழ்களை அத்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் சென்னையில் இன்று வழங்கினார். நாமக்கல் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 2 சாலைகளை 41 லட்சம் ரூபாய் செலவில் சீரமைக்க மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா உத்தரவிட்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மதுவிலக்கு சட்டத்தின் கீழ் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் வரும் 30ஆம் தேதி மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் ஏலம் விடப்படும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் 8000 காவல்துறையினர் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பெருநகர காவல் ஆணையர் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி வெற்றி பெற 359 ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வதோதராவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 358 ரன் எடுத்தது.
அதிகபட்சமாக ஹர்லின் தியோல் 115 ரன் எடுத்தார். இதையடுத்து தற்போது விளையாடி வரும் வெஸ்ட் இண்டீஸ் அணி சற்று முன்வரை 2 விக்கெட் இழப்பிற்கு 36 ரன் எடுத்துள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான டுவெண்டி டுவெண்டி மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கும் இந்திய அணியின் 15 பேர் கொண்ட பட்டியலை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. இப்போட்டிகள் மலேசியாவின் கோலாலம்பூரில் அடுத்த மாதம் 18ஆம் தேதி தொடங்கி 31ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக ஆளுநர் திரு RN Ravi புதுதில்லியில் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். குற்றவியல் வழக்கு விசாரணையை விரைவுபடுத்துமாறு அனைத்து மாநிலங்களையும் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் மத்திய அரசின் அனுமதி பெற்றதிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள் முடிக்கப்படும் என சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் கூறியுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி வெற்றி பெற 359 ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.